இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்திருக்குன்னு எனக்கு தெரியும். நான் அடிக்கடி சொல்கிறது தான். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் வாழ்க்கையை, உங்கள் வாழ்வாதாரத்தை சரியாக வச்சுக்கணும். மற்றவங்க விஷயத்தில், மற்றவங்க வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருக்கணும். உங்கள் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். எப்போது நாம் மற்றவர்களுக்கு நானும் உள்ளே போய் தலையை கொடுக்குறோமோ, எப்போது நாம் மற்றவங்க பிரச்சனை இல்லை ஐயோ பாவமேன்னு போகிறோமோ, அப்போ தான் கேட்டை நட்சத்திரத்துக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து போராட்டமும் வேதனையுமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவங்கள நான் பார்த்துருக்கேன். அவர்களுக்கான நிலைப்பாடுகளை மாற்றுவதற்காக நாம் நிறைய விஷயங்களை செய்ய சொல்லியிருக்கிறோம். அவங்க மாறி இருக்காங்க, அவங்க நல்லாவும் இருக்காங்க. அதில் நம்ம சந்தோஷப்படணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இப்போது பிறந்ததிலிருந்து நம்ம இந்த 12 ராசிகளும் படக்கூடிய பாடும் கஷ்டமும் சொல்லி மாளாது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உத்திரட்டாதி கடன் தீர்வு சொல்லுங்க சார். <laughs> உத்திரட்டாதி மீனராசி தானே சார். நான் சொல்லுவேன், மீனராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்காக பிறந்தவர்கள். மற்றவர்களுக்கு தன்னுடைய சம்பாத்தியத்தை எல்லாம் கொடுத்துட்டு இழந்துட்டு தான் கடனாக போகக்கூடியவர்கள். ரவி காந்தி கேட்டிருக்கீங்க. நிறைய பிரச்சனைகளுக்காக, உற்றார் உறவுகளுக்காக, நட்புகளுக்காக உதவி பண்ண பிறந்தவங்க. மீனராசியை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், அவர்களுக்காக அவர்கள் இப்போது பிறவி எடுக்கவில்லை. 12ஆம் இடத்தினுடைய அதிபதியாக இருக்கிறதுனால அவர்கள் அவர்களுக்காக பிறவி எடுக்கலை, மற்றவங்களுக்காக பிறந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு மாட்டிக்கிறாங்க. இதுதானே சார் உண்மை, உண்மையா இல்லையா? விருச்சிக ராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் ரண வேதனை, கஷ்டம் இல்லையா? இப்போ இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன செய்யலாம்? கண்டிப்பாக தடைகள், உங்கள் பிரபா திருமண தடைகள் மாற என்ன செய்யலாம்? வழி விசாகம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாரும் இந்த வீடியோவை கடைசி வரை பொறுமையாக இருந்து பாருங்கள். உங்களுக்கான தீர்வுகளை எல்லாம் இதுலேயே நான் சொல்லிடுவேன், நிச்சயமாக சொல்லுவேன். 12 ராசிக்கும் திருமண தடைகள் என்ன, என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இந்த வீடியோவில் வரும். நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் விசாக நட்சத்திரம் என்பது இருப்பதை வைத்து வாழ்ந்து விடலாம் என்ற கோணத்தில் தன் வாழ்க்கையை அப்படியே நகர்த்திக்கிட்டே போகும்.
விசாகம் என்பது தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் சொல்லாமல் தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டே போகும். இதையும் தாண்டி அது வாழ்வாதாரத்தில் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப முக்கியம். நான் எப்போதுமே சொல்கிறேன், எல்லா நட்சத்திரங்களும் கவனமாக கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும், முன்னுக்கு வரணுங்கிறது உங்களோட எனக்கும் ஆசைகள் அதிகம். பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கான தீர்வும் கூட. இதற்கான தீர்வை சொல்வதற்கான வாய்ப்பை நான் உங்களோட பேசுவதற்கான வாய்ப்பும் எனக்கு தேவை கண்டிப்பாக. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளும் கூட. எப்போதுமே நான் சொல்லக்கூடிய விஷயம், வாழ்க்கையில் பிரச்சனைகளோடு தான் மனிதன் பிறக்கிறான். அப்போ விருச்சிக ராசியில் விசாகம் திருமண தடை நீங்குவதற்கு திருச்செந்தூர் போய் முருகனை கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு செவ்வந்திப்பூ மஞ்சள் துண்டு வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. திருமண தடை நீங்கும், திருமணம் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி அனுச நட்சத்திரம் எப்போதுமே எதையும் நேருக்கு நேர பேசும். தனக்கான முடிவு என்ன, செயல்பாடு என்ன, திட்டம் என்ன அப்படிங்கிறது மட்டும் இல்லை, தனக்கான விஷயத்தை நேருக்கு நேர பேசி பிரச்சனையை வளர்த்துக்கக்கூடியது. எதையும் தைரியமாக கேட்கக்கூடியது. சுயநலம் அதிகமாக இருக்கும். தன் கணவன், தன் மனைவி, தன் குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப சுயநலவாதிகள்னா நிச்சயமாக அவங்கள சொல்லித்தாகணும், அதை நம்ம மறக்க முடியாதுல்ல. ஆனால் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யாருன்னு தெரியாமல் நல்லவங்களை பவச்சுக்கும். அதனால் வரக்கூடிய வினைகளை நிறைய எதிர்வினையாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த விருச்சிகம் அனுசத்தில் பிறக்கக்கூடியவங்க அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகர் கோயிலில் ஒரு தேங்காயும் ஒரு சூடம் எடுத்துகிட்டு போய் அவர் கொளுத்தி சாமி கும்பிட்டு இந்த தேங்காயை ஒரு 9 வாரம் அப்படியே வலதுபுறம் 3 சுற்று, இடதுபுறம் 3 சுற்று சுற்றி.